படிச்சுட்டு வந்து வேலை செய் நீ. எனக்கு சிங்களம் தெரியல. சிங்கள நாயே நாங்க கவனிக்க கணக்கெடுக்க தேவையில்லை. சிங்களம் எனக்கு தெரியும், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். இது தமிழ் ஏரியா. நீ போய் தமிழை படிச்சுட்டு இங்க வந்து வேலை செய், ரைட்டா? தமிழை சொல்லு எனக்கு தெரியாட்டி பொத்தி கொண்டு போ.
நீங்கள் வியாழக்கிழமை வாங்க.
மன்னார் நகர சபையினுள் புகுந்து நபரொருவர் தகாத வார்த்தைகளினால் அரச உத்தியோகஸ்தர் ஒருவருடன் முரண்பட்டதுடன் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் நகரசபை எல்லைக்குள் இயங்கி வரும் தனியார் உற்பத்தி நிறுவனத்தின் உற்பத்தி பொருள் லேபிள் தொடர்பில் காணப்பட்ட குறைபாடு தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கையை மன்னார் நகரசபை சுகாதார பரிசோதகர் மேற்கொண்ட நிலையில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் மன்னார் நகரசபை அலுவலகத்தினுள் புகுந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் குறித்த சுகாதார பரிசோதகரையும் அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டுள்ளார். குறித்த நபருக்கு எதிராக மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
19ஆம் ஆண்டு அனுமதி தந்த பிஹெச்ஏ டாக்டர், எனக்கு லைசன்ஸ் தந்த டிஎஸ் பிரதீப், லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் எல்லாம் கோர்ட்ஸுக்கு கொண்டு வா. நான் கதைக்கிறேன். எந்த லேபிளிங் எல்லாமே அங்க இருக்குது. எல்லாம் கொடுத்து தான் எனக்கு லைசன்ஸ் தந்தாங்க. சரியா? நீ வேற இடத்துல இருந்தா மூஞ்ச உடைச்சு விட்டுருவோம் உனக்கு. உருட்டு பிரட்டுக்கெல்லாம் பயப்படுறாங்க கிடையாது. நான் ரைட்டா? நான் சுயம்பு.
சுஜம்பு.
நீ கதை, நீ டாக்டர்கிட்ட கதை, நான் டாக்டர்கிட்ட கதைக்கிறேன். நீ டாக்டர் இல்ல யார்கிட்டையும் கதை.
நீங்கள் வேணாம், நீங்கள் வியாழக்கிழமை வாங்க கோர்ஸ். நான்
கோர்ட்ஸுக்கு நான் வர்றதுக்கு முன்னுக்கு நீ எனக்கு என்ன புழைய சொல்லு. நீ புழைய சொல்லு முதல். என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லு முதல். உனக்கு தமிழ் தெரியாதுமே தமிழை படிச்சுட்டு வந்து வேலை செய் நீ. எனக்கு சிங்களம் தெரியல. சிங்கள நாயே நாங்க கவனிக்க கணக்கெடுக்க தேவையில்லை. சிங்களம் எனக்கு தெரியும், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். இது தமிழ் ஏரியா. நீ போய் தமிழை படிச்சுட்டு இங்க வந்து வேலை செய், ரைட்டா? தமிழை சொல்லு எனக்கு தெரியாட்டி பொத்தி கொண்டு போ.
நீங்கள் வியாழக்கிழமை வாங்க.
ஏய் போடா போத்தா, நான் வியாழக்கிழமை நான் பாக்குறேன். நீ பிரச்சனையை சொல்லு என்னண்டு பிரச்சனையை சொல்லு நீ.
ஒரு ஒப்பிசாலோட காய்க்கும் போய் நீங்க
அண்ணா இங்க வாங்க. நான் கதைச்ச ரோங் கண்டு இவர் சொல்லியிருக்கிறாரு. போன் பண்ணி அந்த ஒரு மிளகா டேய், நிப்பாட்றா, கடாமா.
நீங்கள்
தம்பி வந்து இங்க
நீங்க கொஞ்சம் பாருங்க. நீங்க என்ன பொருளை எடுத்திருக்காங்க, என்ன பொருளை எடுத்திருக்காங்க.
அவர் யூனிஃபார்ம்ல நிக்கிறார். டியூட்டில நிக்கிறார். நீங்க வந்து
டியூட்டில இருந்தா போ போண்டு அவர் என்ன சொல்லல. அது நான் கதைக்கு தான் நான் வந்திருக்கேன்.
போன்னு சொல்லல. அதுக்காக நீங்க மரியாதை கொடுத்தா போவாண்டு அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா?
மரியாதை அவர் என்ன போ போ கோர்ட்டுக்கு பாருண்டா அப்படிலாம் இவர் கதைக்க கூடாது.
நீங்க அப்படி கேட்க
இவர் இந்த பிஹெச்ஏ இந்த கக்கூஸ் பாக்குறாக்கள் மாதிரி வந்து நடுங்கி கொண்டு நிக்கிறாள் இல்லைன்னா 1 லட்ச ரூபா சாமான் இல்ல, நீ 10 லட்ச ரூபா சாமான் பிடிச்சாலும் அசர்றாள் இல்லைன்னா எந்த பொருளை என்னத்துக்கு கொண்டு வந்தாண்டு?
ஆஹா, நீங்கள் நான் நான் அந்த
நீ உண்ட வேலையை செய். நீ இப்ப யூனிஃபார்ம் இல்லாட்டி கழுத்து திரும்ப உனக்கு.
ஆஹா.
சரி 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 தம்பி.
இங்க வாங்க. ஒரு பொருள் எடுத்தாங்க. இவன் எனக்கு போன் பண்ணா நான் அடமல்ல நிக்கிறேன்.
சரி சரி
உடனே வேண்டாம் அப்படி நான் ஜட்ஜா வச்சிருக்கேன் உடனே வரதுக்கு.
சரி சரி. இப்ப அமைதியா காய்ங்களேன். ஏன் நீங்க சண்டை போட்டு?
நான் வரேன் சொல்ல, நான் ரோங்கா கதைக்கிறேன். நான் என்ன, நான் இப்ப வந்து கேளாது, கொஞ்சம் பாருங்க.
சரிதான்.
நான் இப்ப வந்து கேளான்னு சொன்னேன், அது ரோங்கா?
சரி சரி. அவர் சரி, அவர் டியூட்டில நிக்கிறார்.
அதுக்கு இவர் வேணுமென்று தான் இப்ப சொல்றார். பாவம்னு ஒன்று எடுக்க வந்தாராம். நான் கதைச்ச ரோங்கன்றதால எல்லாத்தையும் கொண்டு வந்தாராம்.
சரி, அவர் டியூட்டில.
என்னன்னு நீ 50,000 ரூபாய் சாமான கொண்டு வர, அதுல என்ன புல இருக்குன்னு காட்டு. எனக்கு இந்த லேபிள் எல்லாமே லைசன்ஸ் எல்லாமே எனக்கு பிஹெச்ஆல அனுமதி தந்திருக்காங்க.
මේ ඔයාට ලයිසන් තියනවද නැද්ද කියන මම දන්නේ නැහැ.
சரியா? உனக்கு தமிழ்ல கதை, தமிழ்ல கதை மேக்க வேறது என்ன?
ඒක වැරදි.
சரியா?
තව තමුසේ එනවා උසාවියට
நீ முதல் நீ எடு. நீ பிஹெச் அந்த 2019ஆம் ஆண்டு வேலைக்கு இருந்த பிஹெச் 2019ஆம் ஆண்டு இருந்த பிஹெச் எனக்கு லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் டிஎஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வா.
මම දන්නේ
எனக்கு லைசன்ஸ். அப்ப பைத்தியம் அவங்க மூளை இல்லாதாங்களா அவங்க? பிஹெச் எல்லாம் மோடையம் மோடையம் பிஹெச். அப்ப எனக்கு லைசன்ஸ் தந்த பிஹெச் மோடையம்.
ඔයා දවස් 14 දැම්ම.